Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
சென்னை ஆழ்வார்பேட்டை நாரதகான சபாவில் ஜூன் எட்டு முதல் பதிமூணாம் தேதி வரை கோவிந்தபுரம் பாலாஜி பாகவதர் வழங்கும் திருகுரு ஆற்றுப்படை உபன்யாசம். அனைவரும் வருக, குரு அருள் பெறுக.
எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி அடிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், அஞ்சு தொகுதிகள் கண்டிப்பா கொங்கு மண்டலத்தில் எழுதி வச்சுக்கோங்கன்னு சொன்னதா இருக்கட்டும், எதுவுமே நடக்காம போயிருக்கு. அதற்கான ரீசனா என்ன நினைக்கிறீங்க சார்?
நானூறு சொன்னதுதான் இது ரீசன். தனியாக வரேன். இருபத்தஞ்சு பர்சன்ட் சொன்னாரு, இருபத்தஞ்சு சீட்லாம் சொன்னார். மேட்டுப்பாளையத்தில் இருபத்தஞ்சு சீட்னே சொன்னார், நீங்கள் கவனிக்கல, நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்ல ஆரம்பிச்சார்.
ம் நம்பர் முக்கியம் இல்லை, பர்சன்டேஜ் தான் முக்கியம்.
அப்புறம் வந்து டபுள் டிஜிட் சொல்ல ஆரம்பிச்சார். அப்புறம் டபுள் டிஜிட் சொன்னார்.
மாத்தணும்.
அதில் நிறைய சொல்லியிருக்காரு. இது தொண்டர்களுக்கு கொடுக்குற உற்சாகம். நானூறுன்னு மோடி சொன்னாருன்னு பொய் சொன்னாரா? நோ, தொண்டர்கள் கொடுக்குற உற்சாகம். இந்த நம்பிக்கை வந்துருச்சு. இன்னைக்கு என்னாச்சு, நீங்க எல்லாரும் நோட்டா கட்சின்னு சொன்னது, மூணு பர்சன்ட் கட்சின்னு சொன்னது, கட்சியே இல்லைன்னு சொன்னது, காலே ஒன்று பதினொன்றரை பர்சன்ட் இருக்கு.
பத்து பர்சன்ட் ஆயிருக்கு.
நீங்க நல்லா உங்களுக்கு அதில் ஒரு பர்சன்ட் குறைச்சி ஆனந்தப்பட போறீங்களா? பதினொன்று புள்ளி two point eleven point two six அதை நீங்க எடுத்து பார்த்துங்க. ப்ளஸ் கூட்டணியோட சேர்ந்து eighteen point five plus B J P அலைன்ஸுக்கும் ADMK அலைன்ஸுக்கும் வித்தியாசம் அஞ்சு percentage. Is not a normal number? அஞ்சு பர்சன்ட் வித்தியாசம் ஏடிஎம்கே அலைன்ஸுக்கும் BJP அலைன்ஸுக்கும். பதிமூணு இடங்கள்ல BJP ஏடிஎம்கே முந்திருக்கு. பதிமூணு இடங்கள்ல மொத்தம் நாற்பது, புதுச்சேரி சேர்த்து நாற்பது இடங்கள்ல பதிமூணு இடங்கள்ல ஏடிஎம்கே மூணாவது இடம். Thirty three percentage of the seats. நாளைக்கு ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் கூட வந்துட்டு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் வரைக்கும் எவ்வளோ ஆகும்? அப்போ யார் நம்பர் டூ கட்சியா இருப்பா? ஏழு இடங்கள்ல உங்களுக்கு டெபாசிட் போயிடுச்சு, பதிமூணு இடங்கள்ல நீங்க மூணாவது இடம், உங்களுக்கு அவங்களுக்கு ஓட்டு வித்தியாசம் அஞ்சு. இது இல்லைன்னு சொல்லி கட்டாயமா நான் வந்து வளர்ச்சி கரெக்டான பாயிண்ட்,
இதெல்லாம் தான் வளர்ச்சியா சார்? ஜெயிக்கிறது தானே வளர்ச்சி. ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டாரு, மூணு இடத்துல ஜெயிச்சிட்டாரு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டாரு, ஒரு இடத்துலயாவது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டாரு, அப்படி ஏதாவது பேசுறது தானே வளர்ச்சி. மூணாவது இடம் பேசுறது, அதிமுகவுடைய பர்சன்டேஜ் குறைஞ்சதையும் பேசுறது, இதெல்லாம் பாருங்கன்னு நம்ம அடுக்கிறதும் வளர்ச்சி கிடையாது.
கரெக்டா சொல்றீங்க, கரெக்டா நீங்க சொன்னீங்க. அது வந்து மாநில தலைவர், BJP மாநில தலைவர் திரு அண்ணாமலையே
அண்டு நானூறு சீட்டை கம்பேர் பண்ணி சொன்னீங்க, நானூறுன்னு சொல்லிட்டு முந்நூறு வரலாம், நாற்பதுன்னு சொல்லிட்டு நாலாவது வரணும்ல,
வர வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா சீமான் தோத்துட்டாருன்னு நீங்க ஒத்துக்கிடுவீங்கல்ல,
தோல்விதான்.
அப்புறம் அப்ப ஒத்துக்க ஒன்றும் பிரச்சனை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை.
எட்டு பர்சன்ட் அவர் நாற்பதுலையும் ஜெயிப்பேன்னு சொல்லல, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எழுதி
அவர் சொல்ல அவர் எதுக்கு நிப்பாட்டினார் கேண்டிடேட்டை? சமூக புரட்சிக்காக நிப்பாட்டினாரா, ஜெயிக்கிறதுக்காக நிப்பாட்டலையா? அது சொல்லவே இல்லை. நீங்க அவர் ஒவ்வொரு இடத்தையும் தோக்கடிக்கிறக்கா நிப்பாட்டினாரா? என் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நாங்க தோக்க போறோம், தயவு செய்து ஓட்டு சொன்னாரா? என்ன சொன்னாரு? நான் ஜெயிச்சுட்டு போய் பார்லிமெண்ட்ல என்ன பண்றேன் பாருன்னா,
நாம் தமிழர் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே மாதிரி தான்
ஆஹா, ஒரு வகையில எப்படின்னா ரெண்டு பேருமே வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வகையில நீங்க சொன்னது சரி, ரெண்டு பேருமே வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட், இன்னைக்கு பிஜேபியை இழித்தும் பழித்தும் கட்சியே இல்லை காலே முளைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தவங்க திரு தினேஷ் மாதிரி கேட்குறீங்க நீங்க, அவங்க வந்து ஒண்ணு ஜெயிக்க வேண்டாமா ரெண்டு ஜெயிக்க, இதுதான் அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை. மாநில தலைவர் திரு மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்றாரு இதெல்லாம் இல்ல, இது அவர் சொல்ல பாயிண்ட் சொல்லுங்க,
சார். இது நம்பிக்கை இல்லை சார். அவங்க இது நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு பெரிய பில்டப்பை முன்னாடி கொடுக்குறாரு, அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நான் நடந்துரும், கவலையப்படாதீங்க. இருபத்தி ஆறுல ஆட்சின்னு சொல்லியிருக்காரு, முப்பத்தி ஆறுல ஆட்சி.
அந்த ஒரு பில்டப்பை கொடுக்கும்போது பாண்டே சார் மாதிரியானவங்க அவங்கள பல்வேறு விஷயங்களை கூர்ந்து கவனிக்கிற ஒரு பாஜக இங்க வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லல, பாஜக வளர்ந்துருச்சு, அண்ணாமலை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்த சொல்றீங்கல்ல.
நான் நாற்பது சீட் எங்கேயாவது ஜெயிக்க சொன்னா நானே நான் இப்பயும் நான் சொல்றேன், நான் ஒரு வார்த்தை மாற மாட்டேன். நான் என்னைக்காவது ஒரு வார்த்தை சொல்லி நான் திரும்ப வாங்கினேன்னு நீங்க சொல்லுங்க, இல்ல நீங்க சொல்லுங்க நான் திரும்ப வாங்கினேன், எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. நான் பாஜக பற்றி அண்ணாமலை அவர்களை பற்றி பயன்படுத்தின வார்த்தை புலிப்பாய்ச்சல். இந்த வார்த்தையை நான் பயன்படுத்திருக்கேன், பத்து இடங்களில் பயன்படுத்திருக்கேன்.
புலிப்பாய்ச்சல் பாயிலேயே பத்தொன்பது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின பாஜக கூட்டணி நீங்க பதினெட்டு percentage வந்திருக்கே, ஒரு பர்சன்ட் குறைஞ்சது எப்படி புலிப்பாய்ச்சலா இருக்கும்
மூ மூணு super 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 இல்ல குறை நீங்க எடுத்து பாருங்க, நீங்க கட் பண்ணிக்கங்க, திரும்ப எடுத்து பாருன்னு சொல்லுங்க, ஒரு பர்சன்ட் வித்தியாசம் இருக்காது.
சார்? ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணி, நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன்.
நீ நீங்க பார்த்துட்டு நீங்க நீ இல்ல வேண்டாம், நீங்க கட் பண்ணிட்டு ஆனேர்ல கூட போட்டுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை. நான் வந்து பேட்டி முடிஞ்சப்போ நீங்க ஆனேர்ல ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கிய வாக்குகள் பாஜக கூட்டணி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாங்கிய வாக்குகள் பாஜக கூட்டணி, ஒரு பர்சன்ட் டிஃபரன்ஸ் நீங்க காட்டுங்க ஆனேர் ஒரு பக்கம் வச்சு ஒரு பக்கம் ஒரு வச்சு இருபத்தி நாலு தான் சொல்றேன், மன்னிக்கணும், இருபத்தி நாலு தான் சொல்றேன், நான் தப்பா சொல்லிட்டேன்.
இல்ல சார், நான் சொல் ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு
பதினாலுக்கும் இருபத்தி நாலுக்கும் நீங்க ஆனேர்ல அப்புறம் போட்டுக்கங்க, நம்ம ஒன்றும் பிரச்சனை.
நான் இப்பயே போடுறேன் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணி பத்தொன்பது பர்சன்ட் சார்.
நீங்க நீங்க அங்க ப்ரூவ் பண்ணிக்கங்க சார், ஒரு பர்சன்ட் வீழ்ச்சி நீங்க பாருங்க.
என்னன்னு நினைக்கிறீங்க பதினாலுல அப்ப?
நான் நான் அந்த இடத்துக்கு வரல, நான் என்ன சொல்ல வரேன்,
இல்ல சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு வாக்குகள்?
இதே பர்சன்டேஜ் எடுத்து பாக்குறீங்களா? You want to cut or continue? ரோலிங்லேயே ரோலிங்லேயே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இதே பர்சன்டேஜ்னே வச்சுக்கோ, நான் தப்பு பண்ணதாவே இருக்கு.
இல்லை நீங்க கட் பண்ணிட்டு நீங்க ஆனேர்ல போடுங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
இல்ல சார், நான் தப்பாவே சொன்னதா ஒரு பர்சன்டேஜ் சொன்னதுக்கு தான் நம்ம இவ்வளவு பெரிய வாதம் பண்ணிருக்கோம்.
நான் வந்து எதையுமே வாபஸ் வாங்க மாட்டேன். நான் இல்ல இல்ல நான் வந்து திரு தினேஷ் வந்து பாயிண்ட்ஸ் எதிர்பார்க்கிறேன், ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன், நான் அதை எதிர்பார்க்கிறேன்.
நான் பாயிண்டாவே சொல்றேன் சார். ரெண்டு நான் மறுபடியும் அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு பர்சன்டேஜ்னே வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பதினெட்டு பர்சன்டேஜ்ங்கிறது எப்படி புலிப்பாய்ச்சலா இருக்கும்? பத்தொன்பதுல இருந்து பதினெட்டு வந்தது எப்படி புலிப்பாய்ச்சல்னு கேட்ட கேள்வியில தவறா இருக்கலாம்.
எக்ஸாக்ட் சூப்பர். அந்த அந்த தான் வரேன்,
பதினெட்டுல இருந்து பதினெட்டுலயே நிக்கிறது எப்படி புலிப்பாய்ச்சலா இருக்கும்?
அதுதான் நான் சொல்றேன். அதுக்கு எப்படி சொல்ல வரேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைமையில கூட்டணி,
ம்
அன்னைக்கு பதினாலு சீட்ல அவங்க போட்டிட்டாங்க. இவங்க போட்டிட்டது அஞ்சோ ஏழோ என்னுடைய நினைவுல இல்லை. இன்னைக்கு தான் இன் தமிழக வரலாற்றுல முதல் முறையாக இவங்க தலைமையில கூட்டணி, புரியுங்களா?
ம்
இதுக்கு முன்னாடி இவங்க ஒண்ணு அதிமுக கூட்டணி இருந்திருக்காங்க, இல்ல திமுக கூட்டணி இருந்திருக்காங்க, இல்லாட்டி தேமுதிக தலைமை ஏற்றிருக்காங்க. இந்த முறை தான் இவங்க தலைமையை பாமகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தமிழ் மாநில காங்கிரஸும் திரு ஓபிஎஸும் மற்ற பெருமக்களும் ஏற்றிருக்கிறாங்க. அப்ப this is the first ever election in B J P Tamil Nadu B J P history leading the alliance.
AIADMK கூப்பிட்டாங்க, அதிமுக ஜாயின் பண்ணல, அதனால வேற வழி இல்லாம பாஜக தலைமையிலான கூட்டணியா?
நீங்க அப்படி கேள்வி பண்ணலாம். அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பல, அண்ணாமலை அவர்களும் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியை விரும்பல.
ம்
அகில இந்திய தலைமை ட்ரை பண்ணுவோம்னு இன்னைக்கு நடந்தது நடக்கும்னு அகில இந்திய நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் அந்த ஸ்டேட்மெண்ட்ல பாதியா போச்சுன்னா அது முதல் பதில் காணாம போயிடும்.
அண்ணாமலை அவர்கள் விரும்பல, அமித்ஷா விரும்பினார்.
அப்ப நீங்க வந்து என்ன ஒரு கேள்வி பண்றீங்க, அதை நான் சரி பண்ணலான்னு நல்லா பண்ணலாம், உங்களுடைய உரிமை, நான் பண்ணுவேன் நூறு வேற, இப்ப நீங்க பண்ணாட்டி என்ன அதுல தப்பு கிடையாது.
ஐயோ சார், கேள்விலாம் பண்ணல சார்.
நான் சொல்றேன், அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் விரும்பினார் வித்தவுட் எனி டவுட். அகில இந்திய தலைமைன்னு சொல்றேன் நான் அது வேற, அது வந்து ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் இல்லை.
கதவுகள் திறந்தே இருக்கின்றன, கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கின்றன.
திரும்ப நீங்க மாறி மாறி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா I have to explain everything, நான் கட் பண்ணாம போக முடியாது. கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குங்கிற பத்தி ஸ்டேட்மெண்ட் பத்தி நான் கேட்டிருக்கேன், அண்ணாமலை பதில் சொல்லியிருக்காரு, எனக்கும் அந்த பதில் தெரியும். நான் வந்து ஒரு ஒரு நியாயத்துக்காக அதை கேள்வி கேட்டேன். அதே அண்ணாமலை அவர்கள் கூட்டணிக்கான கதவு திறந்திருக்குங்கிறது ஏடிஎம்கே கொடுத்த சிக்னல் இல்லைன்னு அகில இந்திய தலைமை அலுவலகத்தில் வச்சு பிரச்சனை கொடுத்திருக்காரு. புரியுங்களா? அப்ப அவங்க சிக்னல்
அந்த சொன்னவர் திருப்பி பிரஸ் மீட் கொடுக்கல, அமித்ஷா அவர்களே மாத்தி அதிமுக.
நான் ஏற்கனவே சொன்னேன், தினேஷ் விரும்புற மாதிரி செய்யணும்னா பாத்ரூம் கூட போக முடியாது நான் சொன்னேன். அவங்க அகில இந்திய தலைமை ஒரு மாநிலத்தை
சார், நீங்களே போன ஸ்டேட்மெண்ட்ல அண்ணாமலை எப்பவுமே அதிமுக கூட்டணியில இருக்க விரும்பலைங்கிறத சொல்லிட்டீங்க.
இப்பயும் திரும்ப சொல்றேன், என்னை முடிக்க அலோவ் பண்ணுங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும். யாருக்குமே தெளிவு கிடைக்காம பாதி பேர் நான் நிறைய குறுக்க வருவேன். நான் வந்து தப்பா வந்தா நீங்க குறுக்குவாங்க, தப்பா வரலன்னா கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்பயும் சொல்றேன், அதிமுக கூட்டணியை பாஜகவுடைய மாநிலத்தில் விரும்பல, அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பல, அதுலயுமே அந்த பொதுச் செயலாளர் மட்டும்தான். ரெண்டா பாயிண்ட், அகில இந்திய தலைமை விரும்புச்சு, இல்ல இப்படி போச்சுன்னா இந்த மாதிரி இன்னைக்கு மாதிரி ரிசல்ட் வந்துடும் நினைச்சு. அண்ணாமலை என்ன சொன்னார்? ஏற்கனவே சொன்னேன், அண்ணாமலை அகில இந்திய தலைமை முரண்படலை, ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கட்சி வளர்ச்சி சொன்னாங்க. இது ஏற்கனவே இந்த பதில் சொன்னேன். அண்ணாமலை என்ன சொன்னார்? பாஸ் இன்னைக்கு மாதிரி நான் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிடலாம், நம்ம நம்பர் டூ கட்சியா சீக்கிரமே வந்துருவோம், இருபத்தாறுல நம்ம வந்து எம்எல்ஏக்கள் பிடிச்சிடலாம், முப்பத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்துடலாம். அவர் பிரஸ் மீட்ல சொல்றாரு, இருபத்தாறுல ஆட்சிக்கு வந்துடும் இன்னைக்கு சொல்றாரு. ஸோ இந்த வளர்ச்சிக்கான ஸ்பேஸ் நம்ம தனியா போனா தான் வரும்.
ம்
ஏடிஎம்கேக்கு செகண்ட் ஃபீல்ட் வாசி தான் நம்ம போக முடியாது. ரைட், தலைமை வந்து ஏற்றுக்கொண்டுச்சு போச்சு, இவ்வளவுதான் பாயிண்ட். ஸோ அவர்கள் வரல, இவங்க போலன்னு இல்லை, இவங்களும் விரும்பல, அவங்க ரெண்டு பேருக்குமே தேவை இல்லை, ரெண்டு பேருமே ஏற்றுக்கல, அவ்வளவுதான் பாயிண்ட்.
ம்
பாஜக ட்ரை பண்ணிச்சு. ஆஸ் ஐ சே, நான் உங்களுக்கு அந்த உதாரணம் சொன்னேன், நீங்கள் நான் ஒரு கம்மியில் உருவாக்குறோம், ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்றோம், இது உதாரணம் சொன்னேன், நீங்க ஏற்கனவே நான் என்ன செய்ய முடியும்?
ஓகே. இல்ல, இந்த புலிப்பாய்ச்சல்
ஆமா, மூணு பெர்சன்டேஜ் நோட்டால இருந்து பதினெட்டு.
இல்ல, போன எலெக்ஷன்ல என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன,
நான் உங்களுக்கு சொன்னேன்னு கவனிக்க மாட்டீங்களே. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணியில இவங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல்ல சார், அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல மூணு பர்சன்ட்ல இருந்து நேரா வரீங்களே சார்.
ரெண்டு, ஆமாங்க, இப்பதானே முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டுல வந்தீங்களா? நீங்க புலிப்பாய்ச்சல் எங்க வந்து தானே கேக்குறீங்க.
அப்ப மூணு பர்சன்ட்ல இருந்து வரீங்கன்னா அட்லீஸ்ட் பதினொன்னுலயாவது வரணும், பதினெட்டுங்கிறீங்க.
நீங்க பதினெட்டு இல்ல, நீங்க எப்பனாலும் போங்கன்ற. நான் ஒண்ணு தனியா எடுங்க, இல்ல அலைன்ஸ்ல எடுங்க. நான் வந்து வாப்புறேன், நான் வரேன், எனக்கு ஒண்ணும் மறைச்சல் இல்லை.
ரெண்டையுமே பேசுவோம் சார்.
நான் நான் எல்லாத்துக்குமே வரேன்.
அப்ப அந்த பதினோரு பர்சன்ட் பாஜகவோட தனியான வாக்கு கிடையாது இல்ல, தனியான வாக்குன்னு யாராலுமே கிளைம் பண்ண முடியாது இல்ல, நாம் தமிழர் மட்டும் தானே சொல்லணும்,
பர்ஃபெக்ட்லி சார், பர்ஃபெக்ட். அதான் நானும் சொல்றேன், திமுக எப்படி கிளைம் பண்ணுவீங்க? அதிமுக அவ்வளவுதான்.
கிளைம் பண்ண முடியாது.
அதே மாதிரி தான். அப்ப BJP க்கு என்ன குறை உங்களுக்கு? யாருமே கிளைம் பண்ணாத BJP பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
அப்ப புலிப்பாய்ச்சல் வளர்ச்சின்னு நம்ம பேசக்கூடாதுல்லன்னு கேட்கிறேன்.
ஏன்னா BJP தனியாவோ கூட்டணியோட இந்த இடத்துக்கு வந்ததே இல்லை. அவங்க ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கும்போது இவ்வளவு ஓட்டு வாங்கினது இல்லை, டிஎம்கே கூட்டணியில் இருக்கும்போது இவ்வளவு ஓட்டு வாங்கினது இல்லை, நாம தேமுதிக கூட்டணி இருக்கும்போது இவ்வளவு ஓட்டு வாங்கினது இல்லை. இவர்கள் தலைமையில முதல் முறையாக கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்ச முதல் முறையில பதினொன்றரை பர்சன்ட் தனியா, பதினெட்டு பர்சன்ட் கூட. இது புரியுது.
இப்ப எண்மண் எண் மக்கள் யாத்திரை பாஜகவை வேற மாதிரி வளர்த்திருக்காரு, புலிப்பாய்ச்சல் அப்படின்லாம் குறிப்பிட்டவரே ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்காரு அண்ணாமலை
யாரு படு யார் குறிப்பிட்ட படுதோல்வி எப்படி ஆகும்? அவர் எத்தனை முறை ஜெயிச்சிருந்தாரு? படுதோல்வி யார் வரும் அப்படின்னா, ஆமா, ஜெயலலிதா தேர்தலில் தோத்தாங்க.
சார். ஒரு சிஎம் கேண்டிடேட்டாவே வர வாய்ப்பு இருக்கு, புலிப்பாய்ச்சல்ல கட்சியை வளர்த்துட்டு இருக்கவரு.
கருணாநிதி ரெண்டு தேர்தலில் வந்து எண்ணூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டுல ஜெயிச்சாரு.
அதுக்கு இந்திரா காந்தி தோத்துருக்கிறாங்க,
ஜெயலலிதாவும் கலைஞரும் அண்ணாமலை அவர்களும் ஈக்குவலா?
எல்லா அவ்வளோ பெரிய தலைவர்களே தோத்துருக்காங்க. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க ட்ரை பண்ண ட்விஸ்டிங்க நடக்காது.
ம்
நான் சொல்றது அவ்வளோ பெரிய தலைவர்களே தோத்துருக்காங்க, அண்ணாமலை தோக்க மாட்டாரான்னு கேட்கிறேன். இந்திரா காந்தி தோத்துருக்காங்க, அப்புறம் அப்படி எப்படி தோக்க மாட்டாரு? No surprise. And அவர் எத்தனை முறை ஜெயிச்சாரு, இப்ப தோத்துட்டாருங்க. தோல்வி, நான் தோல்விங்கிற ஏன் நான் சீமான் இங்க எடுக்கிறேன் பாத்தீங்கன்னா, சீட்டு வாங்காதவர்களுக்கு ஓட்டு தான் கணக்கு பண்ணணும்.
ம்
சீட்டு வாங்க அதிமுகவை தான் நீங்க கணக்கு பண்ணணும் தோல்வியா வெற்றியா. ஏன்னா அவங்க நாற்பதுக்கு முப்பத்தேழு எடுத்தவங்க.
ம்
அப்ப நீங்க கேட்கணும், என்ன சார் ஜெயலலிதா இருக்கும் எடுத்தீங்க, இப்ப எடுக்கல என்ன சார் ப்ராப்ளம் கேட்கணும்.
பதினாலுல ரெண்டு தொகுதியில ஜெயிச்சாங்க சார். அதை அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்க கண்டிப்பா.
யாருங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சாங்க.
புதுச்சேரி சேர்த்து மூணு. ஆமா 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 ஆமா.
ஆ, நான் முப்பத்தொன்பது தொகுதிகளில் பேசுறேன். அப்படி பார்க்கும்போது இப்ப நீங்க பர்சன்டேஜ்ல வந்து அந்த ஒரு பர்சன்டேஜுக்கு நம்பி டேட்டாவை எடுத்து காமிங்கன்னு சொன்னீங்க. இப்ப ரெண்டு சீட்டு குறைஞ்சிருக்காங்கல்ல, அதையாவது ஜெயிச்சு காமிக்கணும்ல
இல்ல, நான் திரு நான் திரும்ப சொல்றேன், பாஜக அவர்களோட வெற்றியோடு ஒப்பிடும்போது இன்னமும் வளரணுமான ஆமான்னு சொல்லுவேன். இது தோல்வியான இல்லைன்னு சொல்லுவேன். எனக்கு நிறைவான இல்லைன்னு சொல்லுவேன். அவங்க வளர்ந்துருக்காங்களா ஆமான்னு சொல்லுவேன். இதை முடிஞ்ச தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன்.
தமிழ்நாட்டிலேயேவா?
இது உங்களால் டீகோட் பண்ண முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க.
ம்
நான் ரொம்ப திருப்பி ஒரு ரிப்பீட் பண்றேன். அவர்கள் அவர்களோடு ஒப்பிட்டு வளர்ந்துருக்கணுமானா ஆமான்னு.
வளரல. அப்ப
அவர் இன்னும் வளரணும், இன்னும் வளரணும் அவரோட ஒப்பிட்டு.
இல்ல, எவ்வளவு வளர்ந்துருக்காங்கன்னு ஏதாவது பாயிண்ட் சொல்வீங்க?
நீங்க சொன்ன பதினெட்டு பதினெட்டு தானே சார், இன்னும் வளரணும் சார்.
அப்ப வளரல, அப்ப புலி பாய்ச்சல் நடக்கல.
உங்களுக்கு ஏன் சார் புரிய மாட்டேது? பாவம் உங்களுடைய மனநிலையை நான் புரிஞ்சுக்கிறேன். நேற்று வரைக்கும் நான் ஒரு கடையில வேலை பார்த்தேன். இன்னைக்கு நான் சொந்தமா தொழில் பண்றேன். அந்த கடையோட டேர்ன் ஓவர் வந்து பத்து கோடி, என்னுடைய டேர்ன் ஓவர் வந்து எட்டு கோடி. உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்றீங்க. ரைட்டு, நீங்க உங்க வச்சுக்க உங்க கணக்கு. அங்க நான் வேலை பார்த்தேன், இங்க சொந்தமா தொழில் பண்றேன். It is in my lead.
இல்ல, நான் என்ன எனக்கு எதனால அப்படின்னு கேட்கறேன்னா, இன்னைக்கு சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிற ஒரு சாதாரண ஆள் கிடையாது.
சார். எவ்வளவு அசாதாரணமானதா இருந்தாலும்
ஒரு இடத்துல சிஓவா இருந்தவர் நான் தனியா வந்து வேற ஒண்ணு பண்ணுவேன்னு சொல்லிட்டு கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து கேண்டிடேட்டா நிக்கிறாங்க.
இல்ல இல்ல ஐஏஎம் இல்ல,
ஒரு முடிச்சிடறேன் சார். ஒரு மினிஸ்டர் பதவியை மினிஸ்டரா இருக்கிறவர் வந்து கேண்டிடேட்டா நிக்கிறாரு. பாஜக தலைவரா நான் வந்து ஒரு அடுத்த சிஎம் கேண்டிடேட் ப்ரொஜெக்ட் பண்றவரு நிக்கிறாரு. எம்எல்ஏ குழு தலைவரா இருக்கக்கூடியவர் நிக்கிறாரு. இவங்கெல்லாம் நின்று அதே இடத்துல தான் நிக்குதா அப்படிங்கிற கேள்விதான்.
இவ்வளவோட டபுள் மடங்கு டைம் எனக்கு கொடுக்கணும் பதில் பண்றதுக்கு.
ப்ளீஸ்
உங்களுடைய கேள்வி ஒன்றரை நிமிஷம் இருக்கும், என்னுடைய பதில் ஒன்றரை செகண்ட் இருக்குங்கிறது அவ்வளவு பண்ண முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்க பேசுங்க.
சரிங்களா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் யாரும் ராஜினாமா பண்ண சொல்ல, அவர்கள் விரும்பினார்கள், அவர்கள் வந்தார்கள். அவங்களுக்கு தலைமையில நீங்க வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ரெண்டாவது ஸ்டேட் கொடுத்தாங்க. சரிங்களா? அவங்க விரும்பினாங்க, வாங்க போட்டியிடுங்கனாங்க. மூணாவது இடத்துல இருந்த பாஜக இரண்டாவது இடத்துக்கு வளர்ந்து சிட்டிங் எம்பியா ஒரு காலத்துல இருந்தவரை மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கு. தென் சென்னை அதிமுகவுடைய பேசிக், அங்க அவங்க கட்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க பெரும்பாலான சீட் அங்கே டி நகர்ல, விரும்பாக்கத்துல, மயிலாப்பூர்ல, வேளச்சேரிக்கெல்லாம் அவங்க ஜெயிச்சவங்க. அவ்வளோ எம் ஜெயலலிதா இருக்கும்போது பதினோரு சீட், பதினாறு பதினோரு சீட் ஜெயிச்சவங்க பதினாறுல. அவ்வளோ பெரிய இடத்துல வந்து தென் சென்னையில ரெண்டாயிரம், நானே மூணாயிரம் தான் நினைச்சேன் ஃபார் இன்ஃபர்மேஷன். மத்திய சென்னையில் ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டாங்க. அதிமுக கூட்டணி மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. இது வந்து எப்படி வளர்ச்சி இல்லை? ரெண்டாவது பாயிண்ட், திரு நயிலா நயினார் நாகேந்திரன் வந்து கடுமையான போட்டி கொடுத்திருக்காரு. அவர் நோ நோ நீங்க எல்லாத்தையும் பேசுங்க, என்ன முடிக்கல, நான் அப்புறம் திருப்பி பேசுங்க, நான் முதல்ல இருந்து வரேன்.
ஒவ்வொரு பாயிண்டா பேசும்போது
நயினார் நாகேந்திரன் அவர் விரும்பினார். அவருக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே எந்த தொகுதி யாருக்கு என்னன்னு முதல் முறையாக தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அவருக்கு மட்டும் தான் ஏற்கனவே கொடுத்தாங்க. நின்னாரு, கடுமையா போட்டி போட்டார். ரெண்டு மந்திரி கொடுத்தீங்க, அங்க ஒரு மந்திரி இல்ல. இந்த தூத்துக்குடியில் வேலை பார்த்த மந்திரி தூக்கி அங்க அனுப்பிட்டு ரெண்டு மந்திரி போட்டு வேலை பார்த்தீங்க. அப்படியே கடுமையான போட்டியை கொடுத்தாரு. அப்புறம் மாநில தலைவர் முதலமைச்சர் கேட்டு இருந்தா அவர் நின்றுருக்காரு. BJP இது வரைக்கும் வாங்காத ஓட்டை வாங்கியிருக்காரு, தனித்து வாங்கியிருக்கிறாரு, கடுமையான போட்டி ஏற்படுத்தியிருக்காரு. அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளியிருக்காரு. அதிமுக கோட்டை வேலுமணி அண்ணன் கோட்டை மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு. எல் முருகன் எல் முருகன் ஜெயிக்க மாட்டார்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் ராஜ்யசபா கொடுத்தாங்க. அவ்வளவு அபத்தமான ஆள் நினைச்சீங்களா? விவரம் தெரியாத நினைச்சீங்களா? மூணு மாசம் ராஜ்யசபா கொடுத்து நாலாம் மாசம் வந்து லோக்சபா சீட் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தெரியும். ஆனா நிக்கணும், களமணும். எல்லா சீனியரும் நிப்பாட்டினாங்க. உங்க இன்ஃபர்மேஷன் ஒரு பாயிண்ட்ல முடிச்சிடறேன். திரு அண்ணாமலை அவர்களே போட்டியிட விரும்பல. அவர் சொன்னார், அசம்பிளி நான் ஃபோக்கஸ் பண்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கா இருக்கட்டும், நான் பிரச்சாரம் பண்றேன். இல்லப்பா, நம்ம எல்லா ஹெவி வெயிட்டையும் இறக்குறோம். ஹெச் ராஜா அவர்கள் மட்டும் உடம்பு முடியல, சிபிஆர் சிபிஆரும் எல்ஜியும் கவர்னர், மற்ற எல்லாரும் நின்னுட்டாங்க. ஒரு தலைவர் பாக்கிலாம். உங்களுக்கு என்ன தோல்வியா தெரியுது?
இதுல ஒரு கடும் போட்டி கூட எங்கேயும் வரலையே சார், அதுவே பெரிய தோல்வி இல்லையா?
நீங்க அப்படி ஆசைப்பட்டுக்கங்க.
ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல கூட
பதிமூணு இடங்கள்ல ஏடிஎம்கே மூணாவது இடம் போயிருச்சுன்றேன் சார்.
அது ஏடிஎம்கேவோட வீக்னஸா?
நம்பர் டூவா வந்தானே தான் நம்பர் ஒன்னா வர முடியும். நம்பரே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த கட்சி நம்பர் டூவா வந்துருச்சு. நீங்க என்ன கவலைப்படுறீங்கன்னு தெரியல. உங்க லாஜிக் வேண்டாமா? ஏதாவது பத்து மார்க் வாங்கினேன், பதினெட்டு மார்க் வாங்கியிருக்கான்றேன், இருபத்தஞ்சு வாங்கல, இருபத்தஞ்சு உங்களுடைய அக்கறை புரிகிறது, அடுத்த முறை வாங்கிடுவோம்.
அதிமுக வீழ்ந்திருக்குங்கிறது உங்களுடைய பார்வையா இருக்கா? சறுக்கி இருக்குங்கிறது பார்வையா இருக்கா?
ஆமா ஆமா, கூட்டணி அமைக்காததான் காரணம் நினைக்கிறேன், வேற ஒண்ணுமே இல்லை.
அதுக்கான காரணமா என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தாலே அவங்க ஒரு இருபது சீட் அடிச்சிருக்க முடியும். இன்னைக்கே மாநிலத்தில் ஒருத்தர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், ரெண்டையுமே சேர்த்தாலே முப்பத்தொரு சீட்டு வருதுன்றாங்க, நம்ம பார்க்கல, அது தனியாக விட்டுருங்க, எதுவுமே பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்றார். அதையும் தாண்டி ரெண்டு பேரும் மட்டும் விட்டுருங்க, அதிமுக பாஜக விட்டுருங்க, ஒரு பேச்சு. அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் அப்படியே சேர்ந்தாங்க. ஏடிஎம்கே, BJP, பாமக, தேமுதிக, தமாக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், பாரிவேந்தர், இவங்க இவ்வளவு பேர், இவர் ஏசி சண்முகம், ஜான்பணி, இப்படி ஒரு அலைன்ஸ் இருந்தா டிஎம்கேக்கு இணையான அலைன்ஸா இருந்திருக்காது. கணக்கு
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ரிசல்ட் கூட வந்திருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து தானே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
எப்படினாலும் வரலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல டிஎம்கே வந்த ரிசல்ட்டா கூட இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே நீங்க சொன்ன கூட்டணி தானே இருந்தது.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல டிஎம்கே வந்த ரிசல்ட்டா கூட இருக்கலாம். என்ன வந்து தெரியுமா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட்டணி என்ன திமுகவுக்கு இருந்தது?
எல்லாருக்கும் தானே கணக்கு. அப்புறம் இவங்களுக்கு வந்தா கூட்டணி கணக்கு, அவங்களுக்கு வந்தா இப்ப வாங்க, இப்ப வாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக வெற்றி காரணம் என்ன?
இல்ல சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க நிச்சயமா கூட்டணி அவரு
இவ்வளவுதான் நான் சொல்றேன். நான் வேற நான் வந்து நான் எங்கேயாவது மாற்றி சொல்ல பாருங்க.
அவருக்கு முன் வச்ச கொள்கைகள், இங்க இருந்த மோடி எதிர்ப்பால எல்லாமே சேர்ந்தது இல்லையா சார்?
ஆந்திர பிரதேச அடுத்து வார்த்தை பார்த்தீங்களா? இது இது இதுதான் தினேஷ், இதுதான் தினேஷ்.
நான் பேச நீங்க முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுதான் பாயிண்ட்னு சொல்லி
நான் வந்து ஒரு இடத்த கூட மாத்தல. நான் ஆந்திரால ஜெயிச்சது காரணம் கூட்டணி, யூபியில தோத்ததுக்கான காரணம் கூட்டணி, மகாராஷ்டிரால ஜெயிக்க முடியாததுக்கான காரணம் கூட்டணி, தமிழ்நாட்டில் திமுக ஜெயிச்சதுக்கான கூட்டணி காரணம் கூட்டணி, தமிழ்நாட்டில் அதிமுக வெற்றி வாய்ப்பாளருக்கான காரணம் கூட்டணி. நான் எல்லாத்துக்கும் ஒத்த பதில் தான் சொல்றேன். அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு ஏன் ஆசைக்கு சொல்ல, அது உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு ஒண்ணு புரியுது. நான்
தமிழ்நாட்டுல காம்பினேஷன் தானே சார் பிராக்டிஸ், எல்லா காம் எல்லா எல்லா விஷயங்களும் சேர்ந்தது தானே.
இங்க வேற எதுவுமே வரல.
இங்க அவங்க முன் வச்ச கொள்கைகள், பிரச்சாரம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது தொகுதியில போட்டிடுறாங்க அதிமுக, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி மூணு தொகுதியில போட்டிடுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட அதே ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க, அரை பர்சன்டேஜ் கா பர்சன்டேஜ் கூட வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அப்ப அதே ரேஷியோல போயிருந்தா அவங்க வந்து பத்து பர்சன்ட் கூட வாங்கியிருக்கும், புரியல? வாங்க, அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன வாங்கினாங்களோ ஆல்மோஸ்ட் சேம் ஓட்டு தான் வாங்கிருக்காங்க. ஹாஃப் டு ஒன்னுக்குள்ள தான் அந்த டிஃபரன்ஸ் வாங்கிருக்காங்க.
என்னாச்சு?
ம்.
சீட்டு கூடி இருக்குல்ல, அப்ப கூடணும்ல உங்களுக்கு, ஏன் கூடல? அப்ப நீங்க அலையன்ஸ்ல இருந்தீங்க, சரிங்களா? இப்ப அலையன்ஸ்ல இல்ல, பாஜக உங்களுக்கு ஒரு கட்சியே கிடையாது. திரு ஜெயக்குமார் பாஜக என்னென்னலாம் சொல்லியிருக்காரு நீங்க பார்க்கணும்.
ம்.
ஆனா உங்க கூட இருந்த ஒருத்தர் பதினொன்னு வாங்கிட்டார், அவர் அவர் ஜீரோ உங்க கணக்குல பதினொன்னு வாங்கிட்டார். அவர் ஒரு கூட்டணி வச்சுட்டு பதினெட்டு வாங்கிட்டார். நான் என்ன சொல்றேன், ஒண்ணுமே அரித்மெட்டிக்.
ம்.
அந்த பதினெட்டும் இந்த இருபது சேர்ந்தா முப்பத்தெட்டு, இவ்வளவுதான். உங்களுக்கு கசந்துச்சுன்னா நான் என்ன செய்யட்டும்? நான் வெறும் கணக்கு சொல்றேன், நான் கூட்டல் கணக்கு சொல்றேன். நான் வந்து பெரிய வகுத்தல் கணக்கு கூட சொல்ல உட்கார்ந்து மோட்டோலையை பார்க்குறேன்.
ம்.
இருபது பதினெட்டு முப்பத்தெட்டு, ஏடிஎம் டிஎம்கே அலையன்ஸ் நாற்பத்தி மூணு.
ம்.
நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது தொகுதியில சேலஞ்ச் பண்ணிருக்கலாம். இவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இப்ப இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் சில பேர் பேசுற கேள்வியை கேட்கிறேன், நிறைவா அதுக்கு ஏதாவது பதில். இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தமிழக பாஜக தலைமையே மாற்றுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற, அவங்க சொன்னது நடக்கல, அண்ணாமலை கொடுத்த உத்தரவை மீறி.
சரி, அது வந்து அவங்க கட்சியுடைய முடிவு. நம்ம அவங்க சஜஸ்ட் பண்றது யாரும் கிடையாது, எனக்கு தெரியாது. அதுதான் பாயிண்ட். ஏன்னா எல்முருகன் மாற்றப்படுவாரான்னு எனக்கு அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் தெரியாது, எனக்கு புரியல. அதனால மாத்துவாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ வந்து ஒரு டாக் வந்து ஜேபி நட்டாவே மாத்துவாங்கன்றாங்க. ஏன்னா பிஜேபியோட டேர்மே மூணு வருஷம் தான். அது எப்படி பண்ணுவாங்கன்னா மூணு வருஷம் முழுசா முடிக்க விட மாட்டாங்க. உங்களுடைய டேர்ம்ல மூணு வருஷம், உங்களை பாதியிலே மாத்தினா கூட அடுத்த ஆளுக்கு அந்த ஒன்றரை வருஷம் தான், புரியுங்களா?
ம்.
ஸோ அடுத்த ஆள் வந்தா அவருக்கு ஒரு மூணு வருஷம். ஏன்னா ஆல் இந்தியா லெவல்ல மூணு வருஷத்துக்கு ஒருக்க மாத்திட்டே வருவாங்க. ஸோ திரு எல்முருகனுடைய டேர்ம்ல தான் இப்போ இவர் இருக்காரு, ரெண்டரை வருஷம். இப்போ அவர் டேர்ம் முடிய போகுது ஆக்சுவலி, புரியுங்களா? அப்ப எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு எல்ஜிக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க, பொன்னாருக்கு கொடுத்துருக்காங்க, தமிழிசை கொடுத்துருக்காங்க.
தமிழிசை கொடுத்துருக்காங்க.
அதை மாதிரி இவருக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்களுடைய கணக்குல அவர் சரியான ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. என்னுடைய யூகம், நீங்க மறுக்கணும் மறுக்கலாம்.
இந்த பர்சன்டேஜை பார்த்ததுக்கு அப்புறமா.
எல்லாம் அது ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்க பாஜக தலைவர் கிடையாது இல்ல, நீங்க எந்த தலைவர் எனக்கு தெரியுமில்ல.
ஆமா ஆமா,
அதனால வந்து அவங்க வந்து குஷியில இருக்காங்க.
நீங்களும் தலைவர் இல்லைல்ல, அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது மாதிரி எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம்.
நான் சார், நான் வந்து பாஜக நாற்பது வெல்லாதுன்னு சொன்னவன், நான் திமுக முப்பத்தி மூணு சீட்டு மினிமம் கேரண்டியில வெல்லுன்னு சொன்னவன், ஏழு இடங்களையும் இழுபறின்னு சொன்னவன், ஒரு சீட்டு கூட நான் ஏடிஎம்கே பிஜேபி கொடுக்காதவன். நீங்க மறந்துடக்கூடாது.
ம். ஆனா இழுபறியே நடக்கலைங்க.
ஆமா, தெளிவா போச்சு. நான் நான் இழுபறி அந்த வார்த்தை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்.
ம். Yes yes.
இந்த இழுபறினா என்ன அர்த்தம்னா எங்கனாலும் போகலாம், including DMK ஏழும் போகலாங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்திருக்கேன்.
Okay okay okay.
நான் BJP ஜெயிக்க நினைச்சா ஏன் சொல்றேன்? ஒரு பேச்சுக்கு என் பேச்சை கேட்டு ரெண்டு பேரும் ஓட்டு போடுவா, நானா நப்பாசில் உட்காந்துட்டு ஆஹா BJP ஜெயிக்க போச்சு சொல்லி அண்ணாமலை ஜெயிப்பார்னே சொல்லியே நான் வந்து வாய்ப்பு இருக்கு, நல்ல ஸ்பேஸ் இருக்கு, புது ஓட்டு அவருக்கு விழும்னு நினைக்கிறேன்.
I think சௌமியாக்கு மட்டும் குறிப்பிட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க டஃப் ஃபைட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பர்சனலா மூணு பேர் ஜெயி நினைச்சேன். நான் வந்து நெல்லை, தருமபுரி, புதுச்சேரி இந்த மூணு வரும்னு நினைச்சேன், வரல. நான் வந்து பர்சனல் நான் எங்கேயுமே கமிட் பண்ணல. என்னோட அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலாக அவங்கள்ட்ட நூறு பாயிண்ட் சொல்லுவேன். நான் அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் சொன்னேன். எங்க Chanakyaa ல நான் சொன்ன பதில நான் சொல்றேன். முப்பத்தி மூணு உத்தரவாதம், ஏழு இழுபறி, ஏழு எங்கனாலும் போகலாம், என்னால் கணிக்க முடியல. ஏழு வந்து இவங்களுக்கு போகணும்னு சொல்ல, நான் அப்படின்னா BJP ரெண்டு இவங்க ஏடிஎம்கே ரெண்டு கொடுத்துருப்பேன். என்னால் கணிக்க முடியும், நான் டிரா பண்றேன், என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும், அந்த இடத்துல நிற்கிறேன்.
ம்.
அதனால அகில இந்திய தலைமை குஷியா இருக்கும், அது வேற விஷயம். இப்ப இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவரை தூக்கி வேலையை விட்டு தூக்கி இங்கே கொண்டு வந்து வச்சு போட்டது இந்த தேர்தலோட முடிச்சு போறதுக்கு இல்லை, அது புத்திசாலித்தனமான முடிவா இருக்காதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட. ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸை இன்னைக்கு பேட்டி வரைக்கும் அவர் சொல்றாரு, இருபத்தாறுல நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னான்ட்டார்.
ம்.
புரியுங்களா? இருபத்தாறு நாங்கள் ஆட்சிக்கு வர போறோம்னு அவருடைய கணக்கும் அகில இந்திய தலைமையோட கணக்கும் அதுதான். அதனால இன்னொரு டைம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. ஏன்டா ஆல் இந்தியா லெவலில் நிறைய விஷயங்கள்லாம் பேசுனாங்க, எப்படி வந்தால் சரியா இருக்கும், எப்படி போனால் சரியா இருக்கும். அது வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன். அதனால
ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட ஒரு அஹ், நடக்கிற ஒரு டிஸ்கஷன்.
ஆமா, அதனால சரி, ஆமா, அதனால அதனால வந்து அவங்க ஏதோ செய்ய போறாங்களோ இல்லையோ ஒரு யூகத்துக்கு நான் போனேன்.
ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட வழக்கமா நடக்கிற இந்த மாதிரி டிஸ்கஷன்.
நான் வந்து அவர் இருப்பாருன்னு நான் ரொம்ப திடமா நம்புறேன். அதுதான் பர்பஸ்ன்னு என்னுடைய சின்ன கணக்கு சொல்லுது. அதற்கு முன்னுதாரணங்கள் நாலேஜ் இருக்குது. அவர் எதுவும் தப்பு பண்ணதான் நான் அறியலை. அப்புறம் ரீசன் பட் அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்முருகனை கட் பண்ணிட்டு அவங்க வந்து மத்திய அமைச்சராக்குனாங்க. நம்ம எப்படி அது ஏன் பார்க்கணும், நம்ம ஏன் கேட்க முடியும், நமக்கு தெரியாது.
ஓகே. பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களுடைய விரிவான ஆலோசனைகளை கொடுத்துருக்கீங்க சார். இவ்வளோ நேரம் உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.